ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதே சிறிது வெளிச்சம் புத்தகம் தான், S Ramakrishnan அவர்கள் எழுதியது. ஸோ நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும். இது எத்தனாவது வீடியோன்னே தெரில. இந்த டாபிக் வந்து என்னென்னா, பல்லின்னா பயப்படுவீங்களா? ஸோ பல்லிக்கெல்லாமா பயப்படுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தை பற்றி அதில் என்னென்ன தகவல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது. பொதுவாகவே வந்து ஒரு பயம்னா வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு லைஃப்பை பற்றி ஏதாச்சும் ஒரு பயம் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை வந்து நம்ம நோக்கி போக முடியும். ஒரு பயமே இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல வந்து ரொம்ப இருந்துட்டோம்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து நம்மளால் நகர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு விஷயம் இல்லை, இந்த கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனி போகணும், இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும், ஆனால் அதில் வந்து சம்பளம் அதிகமாக கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குது, அங்கே எப்படி புது ஆளுங்கள்ட்ட வந்து பழகுறதுன்னு தெரில அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து வளரவே முடியாது. நம்ம ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் வந்து கண்டிப்பாக போயே ஆகணும். இல்லைன்னா உங்களால் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகவும் முடியாது, இன்னொன்று நிறைய விஷயம் கற்றுக்க முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் பயத்தெல்லாம் இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி அந்த பயத்தை பற்றி ஜென்ரலாகவே இருக்கும். இன்னொன்று வந்து எப்போவுமே வந்து சில விஷயத்துங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சில பேத்துக்கு வந்து இருட்டை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்கும். சில பேத்துக்கு வந்து என்னென்னா வந்து சில உயிரினத்தை பார்த்தா மட்டும் எப்போவுமே பயமாக தான் இருக்கும். அப்படின்ற ஒரு பயத்தை பற்றி வந்து நம்ம வாழ்க்கையை வந்து பயமும் வாழ்க்கையும் வந்து எப்படி சொல்கிறது, அதை வந்து பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கேயுமே அப்படிதான். பயம் மனிதனின் ஆதார உணர்ச்சி. எதற்கு பயம், எதை கண்டு பயம் என்ற பட்டியல் முடிவில்லாதது. ஆனால் பயமில்லாத மனிதன் எவனும் இல்லை. பயத்தை காட்டிக் கொள்ளாதவர்கள் அதிகம் இருக்கிறார்கள். பயம்தான் மனித கற்பனையின் ஆதார புள்ளி. பல கண்டுபிடிப்புகளுக்கு பின்னே பயம் ஒரு விதையாக இருக்கிறது. காந்தி காந்திஜி இரவில் விளக்கை போட்டுக்கொண்டுதான் உறங்குவார் என்ற வரியை படித்த என் நண்பர் மிகுந்த சந்தோஷத்துடன், இந்த விஷயத்தில் நானும் காந்தி மாதிரிதான், நான் தூங்கும்போது கூட அறையில் விளக்கு பிரகாசமாக எரிய வேண்டும் என்றார். நீங்கள் தான் தூங்கி விடுவீர்களே, பிறகு எதற்கு வெளிச்சம் என்று கேட்டேன். அவர், அதை சொன்னால் உங்களுக்கு புரியாது, இந்த பிரச்சனையால் ரயிலில் போனால் என்னால் தூங்கவே முடியாது என்றார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து ஒருத்தவருக்கு வந்து தூங்கும் போது கூட வந்து லைட்டு போட்டுக்கிட்டே தான் தூங்கணும், ஏன்னா காந்திஜி கூட வந்து லைட் போட்டுக்கிட்டு தான் தூங்குவார் அப்படின்றதுனால இவருமே வந்து நானும் காந்திஜி ஒன்று எந்த ஒரு விஷயத்துல மட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து இங்கே சொல்கிறாங்க. இன்னொன்று, உலகம் இப்படி எண்ணிக்கையற்ற பயங்களால் ஆனது. ஒவ்வொரு பயமும் ஒரு பிரச்சனையாக வளர்ந்து விடுகிறது. அதை நாளெல்லாம் சுமந்து கொண்டே அலைகிறோம். சில பயங்கள் கால மாற்றத்தில் வடிந்து போய்விடும். சில பயங்கள் வயதான பிறகுதான் வரவே துவங்கும். பயம் விசித்திரமானது. அதை பற்றி நினைக்க துவங்கியதும் அதற்கு கை கால்கள் முளைத்துவிடும். ஆக்டோபஸ் பற்றி கொள்வது போல நம்மை அது பற்றி கொண்டுவிடும். ஒவ்வொரு வயதிலும் அதற்கேற்ப பயங்கள் நம்மோடு இருக்கின்றன. எனக்கு தெரிந்த பேராசிரியர் ஒருவர் சென்னையின் புறநகரில் புதிதாக வீடு கட்டினார். பல வருட கனவு அது. வங்கி கடனில் கட்டியது. சிறிய குடும்பத்துக்கு போதுமான வீடு. அந்த வீட்டுக்கு குடிபோன நாலைந்து வாரங்களுக்கு பிறகு ஒரு நாள் என்னை தேடி வந்தார். எப்படி இருக்கிறது புதிய வீடு என்று கேட்டேன். வீடு நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் பயமாக இருக்கிறது என்றார். அப்படின்னு சொல்லி வந்து எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட லைஃப்பில் உள்ள ஒரு அ- அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. என்னென்னா வந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாள் கனவு, கிட்டத்தட்ட வந்து ரொம்ப காசு வந்து சேர்த்து வச்சு ஒரு வீடு கட்டியிருக்காரு அவரோட நண்பர் ஒருத்தர். வீடு கட்டி எல்லாம் குடியெல்லாம் போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தா வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு வந்து எஸ்ரா அவர்கள் கேட்டிருக்காரு, எப்படி புது வீடெல்லாம் செட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க எல்லாமே ஓகே தான், பட் பயமாக இருக்குது. என்னங்கன்னா, இல்லை எங்கள் வீட்டில் வந்து பள்ளியே வரல அப்படின்றாங்க. அதனால என்ன, இல்லை பள்ளி இல்லாத வீட்டில் வந்து மனுஷங்க வாழ முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எஸ்ரா சொன்னார், இல்லைங்க அப்படிலாம் இல்லையே, இல்லை இல்லை பள்ளி இருந்தால் தான் வந்து அந்த வீட்டில் வந்து மக்கள் வாழ முடியுமா, பள்ளி இல்லாத வீட்டில் வந்து வாழ முடியாதான், நிறைய கெட்டதாக நடக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாராம். அந்த பள்ளியை வந்து வீட்டில் வர வைக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணுமோ வந்து யாகம் அது இதுன்னு பண்ணியிருக்காரு. பள்ளி வந்து அவங்க வீட்டுக்குள்ளே வந்து வரவே இல்லையா. பள்ளியே வாழ முடியலன்னா மனுஷங்க எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அந்த எல்லாமே குறை சொல்லியிருக்காங்க. ஸோ பள்ளியை வர வைக்கிறதுக்காக ஏகப்பட்ட இது பண்ணியிருக்காரு, பள்ளி வரவே இல்லை. இன்னொரு வாட்டி என்ன பண்ணியிருக்காரு, அந்த புகை வந்து எப்படி சொல்கிறது, அந்த புகை வந்து புகைச்சி விட்டா வந்து பள்ளி வரும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த புகையெல்லாம் உருவாக்குறதுக்காக சில நெருப்புலாம் வச்சு பண்ணியிருக்காரு. பார்த்தா பள்ளி வரல. ப போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆளுங்க தான் வந்து என்ன உங்கள் வீட்டில் புகையாக வருதுன்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து என்ன பண்ணுறாரு, மறுபடியும் வெளியில் உள்ள ஒரு பள்ளியை தூக்கிட்டு வந்து உள்ளே வந்து போட்டிருக்காரு. அந்த ஒல் பிடிச்சிட்டு வந்து அந்த பள்ளியுமே வந்து ஒரு நாளைக்கு மேலே அந்த வீட்டில் இருக்காமல் கிளம்பிடுச்சு. இப்படி பள்ளி வந்து வீட்டில் பள்ளி இல்லாத வீட்டில் வந்து என்னால் வாழவே முடியாது, எங்களுக்குமே வந்து நிறைய கெட்ட கனவாக வந்துக்கிட்டு இருக்கு, அதனால வந்து பயமாகவே இருக்குது இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு. ஸோ பள்ளி இல்லாதனால தான் எங்களுக்கு கெட்ட கனவாக வருது போல், இப்படியே கெட்ட கனவாக வந்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு நாள் வந்து உயிருக்கே ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை நான் காலி பண்ணி வாடகை கொடுத்து புது வேறு வீட்டுக்கு மாறிட்டேங்க அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கட்டின வீடு, பயம் வந்து லைஃப்பில் இருக்கலாம், பட் சில இந்த விஷயத்துக்கெல்லாம் பயப்படலாமா, நம்ம எவ்வளவோ நாகரிகம் வளர்ந்துருச்சு அப்படின்றக்கப்ப பள்ளி இல்லாத வீட்டில் மனுஷங்க வாழ முடியாது அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையை நம்பி ஒருத்தர் வந்து அவ்வளோ ஆசை ஆசையாக முப்பது நாற்பது வருஷம் சேர்த்து வச்சு அவரோட கனவு வீட்டை விட்டு வெளில வந்திருக்காரு அப்படின்றத வந்து அந்த கதை மூலமாக சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே பயப்பட தேவையில்ல, சில விஷயத்துக்கு பயந்தா மட்டும் போதும், இந்த மாதிரி மூட நம்பிக்கைக்கெல்லாம் நீங்கள் வந்து பயப்பட தேவையே இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. பின்பு ஒரு நாள் நூலகத்தில் வசிக்கும் பள்ளி ஒன்றை பிடித்து கொண்டு வந்து வீட்டில் விட்டு பார்த்தார். அது ஓர் இரவு கூட தங்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வீட்டிலேருந்து வெளியே வீட்டுக்கு வெளியிலேருந்து ஒரு பள்ளி பிடிச்சிட்டு வந்து விட்டுருக்காரு, அதுவுமே போகலை. நூறு வருடங்களுக்கு முன்பாக இப்படி ஒரு மனிதன் நடந்து கொண்டிருந்தால் படிப்பறிவு இல்லை, உலக அனுபவம் தெரியவில்லை என்று சொல்லலாம். சாட்டிலைட் யுகத்தில் படித்த அனுபவமிக்க மனிதர் இப்படி ஒரு காரணத்தை சொல்லி அதற்கு பயந்து போய் சொந்த வீட்டை காலி செய்துவிட்டு வந்ததை என்ன சொல்வது என்ன சொல்வது? பலரும் வீட்டில் உள்ள பள்ளியை விரட்ட வழி தேடி அலைகிறார்கள். ஆனால் இப்படி ஒருவர் பயத்தோடு இருக்கிறார். என்ன முரண் இது? ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. மனிதர்களின் பயங்களுக்கான காரணங்கள் விசித்திரமானவை. அதை எளிதில் தீர்த்துவிட முடியாது. அபத்தமாக நடந்து கொள்வது மனித இயல்பின் ஒரு பகுதி போலும். பள்ளி ஒன்றை கற்றுத்தருகிறது பள்ளி ஒன்றை கற்றுத்தருகிறது. அது பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு தப்பிக்க இயலாத போது தனது வாளை துண்டித்துக் கொள்ளும்.
இந்த செயல் நம்மிடம் உள்ள ஒன்றை இழப்பதுதான் வழியே ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட முடியும். பல்லி ஒன்றை கற்றுத்தருகிறது. பல்லி பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு தப்பிக்க இயலாத போது தனது வாலை துண்டித்துக் கொள்ளும். இந்த செயல் நம்மிடம் உள்ள ஒன்றை இழப்பதன் வழியே ஒரு பிரச்சனையில் இருந்து நாம் விடுபட முடியும் என்ற தந்திரம் நமக்கு பல்லி கற்றுத்தருகிறது. தன் வாலை தானே துண்டித்துக் கொள்வது போன்ற துணிச்சலான தற்காப்பு முடிவுகள் அவசியமானவை என்பதையே உணர்த்துகிறது. அதை நாம் பெரிதாக கவனம் கொள்ளவில்லைன்னு சொல்லிட்டு சில விஷயத்துலேருந்து நம்ம வெளியில் வரணும்னா சில விஷயத்தை வந்து நம்ம இழந்தா ஆகணும். சில அந்த பல்லி வந்து அந்த வாலை துண்டிச்சுக்கிட்டு போகிற மாதிரி. ஸோ இப்போ இந்த பயத்துலேருந்து வெளியில் வரணும்னா இந்த மூட நம்பிக்கை வந்து நம்ம நம்பவே கூடாது. இல்லை பல்லி இல்லாமையும் மனுஷங்க வந்து வீட்டில் வாழலாம் அப்படின்றத நீங்கள் நம்பினா மட்டும்தான் சில அந்த நம்ம அந்த வீட்டில் வந்து வாழ முடியும். பல்லி இருந்தால் தான் வாழ முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லாஸ்ட் வரையும் உங்களால் வாழவே முடியாது. சில விஷயத்தை இழந்தால் தான் சில விஷயத்தை கிடைக்கும் அப்படின்றதையுமே வந்து இதில் தகவலாக சொல்லுவாங்க. இன்னொன்று என்னென்னா வந்து இருபது வருடங்களுக்கு முன்பாக the God must be crazy என்ற ஹாலிவுட் படம் வெளியானது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட் படத்தை வந்து மென்ஷன் பண்ணிடுறாங்க. த காட் மஸ்ட் பி கிரேசின்னு சொல்லிட்டு. அது என்ன ஒரு நகைச்சுவை படம், ஒரு ஆதிவாசி பற்றின படம். ஒரு ஃப்ளைட்டில் போகும்போது வந்து ஒரு கொக்கோ கோலா குடிச்சிட்டு அந்த ஒரு டப்பாவை எடுத்து போட்டுடுறாரு. அந்த காட்டுக்குள்ளே விழுந்துடுது. அதை எடுத்து ஒருத்தன் என்ன பண்ணுறா, துணி துவைக்கிறாங்க சில பேர், சில பேர் தூக்கி போட்டு விளாட்றாங்க. சில இல்லை இது மாதிரி இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது உண்மையிலே வந்து அது அதோட பர்பஸ் என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா அவங்க வந்து நாகரிகம் தெரியாதனால, காட்டு ஆதிவாசிங்கனால. திடீர்னு என்ன பண்ணுறாங்க, தூக்கி போடும் போது ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க ஆதிவாசியோட மண்டையில் பட்டு மண்டை வந்து உடஞ்சி ரத்தம் வருது. ஸோ அந்த பாட்டில்னால உடனே வந்து இது வந்து சைத்தான் அமைச்ச பாட்டில், நம்மளை அழிக்கிறதுக்காக சைத்தான் தான் இதை வந்து எங்கேருந்து தூக்கி போட்டிருக்கு, இதை நம்ம வந்து கண் காணாத இடத்துக்கு போய் தூக்கி போட்டு வந்தால் தான் நம்ம வாழ முடியும்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன டப்பாவை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆதிவாசி, அவங்களுக்கு வந்து ரொம்ப நாகரிகமாக தெரியாதனால அந்த ஒரு பெப்சி டப்பாவை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பயம் ஒரு மனுஷனை வந்து எந்த எந்த விதத்தில் மாற்றுது. அவன் அந்த டப்பாவை தூக்கி போடுறதுக்காக ஏகப்பட்ட விஷயத்தை வந்து கடந்து போயிருக்கான். அவன் கடந்து போகிறப்ப அந்த மணல் பரப்பெல்லாம் கடந்து போகிறப்ப மணலில் வந்து ஒரு ஜீப்பு போயிருக்கு. ஸோ அந்த ஜீப்புன்றது அவனுக்கு தெரியவே இல்லை. அந்த மணலோட அந்த ஜீப்போட தடம் இருக்குல்ல, அதை வந்து அந்த மணலில் பார்த்துட்டு இது என்ன மிருகமாக இருக்கும், இந்த மாதிரி ஒரு மிருக தடத்தை வந்து நம்ம காட்டுக்குள்ளே பார்த்ததே இல்லையேன்னு சொல்லிட்டு இப்படி போகும் வழியெல்லாம் வந்து அவனுக்கு எல்லாமே புதுசு புதுசாக தெரியுது. எல்லாத்துக்கும் பயப்பட ஆரம்பிச்சு அந்த பாட்டில் தூக்கி போட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு வந்து சேர்ந்துடுறான் காட்டுக்கே. ஒரு பயம் வந்து ஒரு மனுஷனை எந்த அளவு கொண்டு போய் விட்டுருக்கு. அது நாகரிகம் இல்லாத காலத்துலனா பரவாயில்ல, பட் இப்போ நாகரிகம் இருக்க காலத்தில் கூட நம்ம ஏன் வந்து எல்லா விஷயத்துக்குமே பயப்படுறோம்? சில விஷயத்துக்கெல்லாம் பய மூட மூட நம்பிக்கையுமே சில விஷயத்துக்கெல்லாம் பயப்போம் பயப்படாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்றாங்க. ஏன் இன்னைக்கு ரொம்ப சொதப்புது எனக்கு. ஆப்ர ஆப்பிரிக்காவில் மரங்கள் யாவருக்கும் பொதுவானவை. எந்த மனிதனும் எந்த மரத்துக்கும் உரிமை கொண்டாட முடியாது. எவரும் எந்த மரத்திலிருந்தும் பழம் பறித்து சாப்பிட முடியும். ஆதிவாசிகளாக நாம் கருதும் மக்கள் நம்மை விட விசாலமான மனதும் அக்கறையுமாக இருக்கிறார்கள். அவர்களது ஒரே பயம் நமது நாகரிகம். அதன் கருவிகள் நமது பயத்தை இன்னொருவன் வணிகமாக்கி பணம் சம்பாதிப்பதை நாளிதழ்கள் செய்திகள் தினமும் தெரிவிக்கின்றன. ஆனாலும் நாம் அதை கண்டுகொள்வதோ மாற்றிக்கொள்வதோ இல்லை.
மந்தையில் மேயும் மாடு ஒன்றை வேட்டையாடி அதற்காக காவல்துறையால் பிடிபட்டு நீதிமன்ற விசாரணைக்கு உட்படும் போது ஆடு மாடு மரங்கள் போன்றவை தனிநபர்களுக்கு எப்படி சொந்தமானதாக இருக்க முடியும், அது யாவருக்கும் பொதுவானது தானே என்று கேட்கிறான். இப்படி ஆதிவாசி இந்த நாகரிக உலகை அதன் பொருள் புரியாத செயல்களை தொடர்ந்து கேள்வி கேட்கிறான். சலிப்புற்று தன் வேலையை முடிந்ததும் இருப்பிடம் திரும்புகிறான்னு சொல்லிட்டு அவன் போகிற வழியில அந்த அந்த மணல் அந்த ஜீப்போட தடத்தை பார்த்து பயந்தாலும் அதே மாதிரி ஆடு மாடை வேட்டையாடி தின்னுறான். அதுக்கு வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இல்லை இது பொதுவானது தானே, ஏன் இதை வந்து நீங்கள் அதுக்கெல்லாம் கேள்வி கேட்குற? இந்த மாதிரி அவன் அந்த கொக்கோ கோலா பாட்டில் தூக்கி போடுறதுக்காக போகிற வழியில நிறைய விஷயம் சந்திச்சு எப்போ என்னோட வேலை முடிஞ்சால் நான் என் காட்டுக்கே போயிடுறேன்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகிறதா வந்து இந்த படத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. த காட் மஸ்ட் பி கிரேசின்னு. அப்புறம் ஒரு விளம்பர படத்தையுமே சொல்லியிருக்காங்க. The house lizard love story அப்படின்ற ஒரு படம் ஒரு நாற்பது நிமிஷம் ஓடக்கூடியது. அந்த வீடு வந்து வெறும் மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த சின்ன சின்ன உயிரினங்களும் வாழ்கிறது தான். நீங்கள் எல்லா விஷயத்தையும் பார்த்து பயப்படாதீங்க. இந்த பள்ளியெல்லாம் வந்து வீட்டில் இருந்தால் வந்து ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. ஸோ உயிரினங்களுக்குமே வந்து அந்த மனுஷங்க உயிரினங்கள் எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து பொதுவான பூமி அப்படின்றத வந்து ஒரு விளம்பர படம் வந்து விளக்குது. அந்த விளம்பர படத்தை நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்கன்னு சொல்லிட்டு the house lizard love story அப்படின்னு சொல்லி ஒரு நாற்பது நொடிகள் ஓடக்கூடிய படத்தை வேற இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம் வீடு நாம் வசிப்பதற்கானது நம் வீடு நாம் வசிப்பதற்கானது மட்டுமல்ல, நம்மை சார்ந்த எவ்வளவோ நுண்ணுயிரிகள் பறவைகள். நம் வீடு நாம் வசிப்பதற்கானது மட்டுமல்ல, நம்மை சார்ந்து எவ்வளவோ நுண் உயிரிகள் பறவைகள் செடி கொடிகள் வளர்கின்றன. அதன் மீது நமக்கு அக்கறை வேண்டும் என்பதை இந்த விளம்பரம் இந்த விளம்பரப்படம் வெளிப்படுத்துகிறது. நாம் அதை தவறாக புரிந்து கொண்டோ அல்லது பயமாகவோ மாற்றிவிட்டால் அதன் முழு பொறுப்பும் நம்மையே சாரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த விளம்பர படத்தை வந்து மென்ஷன் பண்றாங்க. பயம் நம் நிழல் போன்றது. பயம் நம் நிழல் போன்றது. அது நம்மை விட பெரிதாக இருப்பது போல பல நேரம் தோன்றும். அது நிஜமில்லை, வெறும் மயக்கம். அந்த எளிய உண்மையும் நாம் மறந்து விடுவதே இத்தனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப பயப்படாதீங்க. பயப்படுற விஷயத்துக்கு மட்டும் பயப்படுங்க. சில விஷயத்துக்கு பயந்தீங்கன்னா உங்களை வாழ்க்கையில வந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. இன்னும் நம்மளை சுற்றி வந்து எந்த உயிரினமும் வாழவும் வாழாது நீங்க வந்து எல்லா விஷயத்துக்கும் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாய்ப்பு வந்து அந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஒரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.